கந்த சஷ்டி திருநாளில் எல்லாருமே முருகனை வழிபட்டா கண்டிப்பாக மிகுந்த பலன் கொடுப்பார் அந்த முருகப்பெருமான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் விரதம் இருந்து கடைபிடித்து அந்த விரதத்தை ரொம்பவே கடுமையாக ஒரு சில பேர் கடைபிடித்து நல்ல பலனையும் வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க இல்லையா? அனுபவ ரீதியாக நிறைய மக்களும் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அறிந்த ஒரு விஷயந்தான். ஒரு சிலர் வந்து மிளகு விரதம் இருப்பாங்க, ஒரு சிலர் இளநீர் விரதம், ஒரு சில பேர் பால் விரதம், ஒரு சில பேர் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவங்க உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றவாறு இந்த கந்த சஷ்டி விரதத்தை எடுப்பாங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் மொத்தம் 6 நாள், ஒரு சில பேர் 7 நாளாக விரதம் இருப்பாங்க இல்லையா? இந்த 6 நாள் இல்லை 7 நாள் விரதம் முடியல, எங்களால் இருக்க முடியல, ஆனால் நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், துன்பத்தில் இருக்கேன், துயரத்தில் இருக்கேன், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும், என் கடன் பிரச்சனை அடையணும், வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கணும், நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மன சஞ்சலங்கள் இருக்கும், மன கஷ்டங்கள் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த கடவுள்கிட்ட போய் கொட்டி எப்படியாவது நமக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு மக்களுடைய ஒரு வேண்டுதலாக இருக்குது இல்லையா? இந்த 6 நாள் இல்லை 7 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க ஒரே ஒரு நாள் இந்த பெரிய சஷ்டி வருது இல்லையா, அதாவது 27 அக்டோபர், அதுதான் வந்து சஷ்டி தினம். அந்த ஒரு நாள் நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிச்சாலே போதும், இந்த 6 நாள் இல்லை 7 நாள் விரதம் இருந்ததற்கு சமம் அப்படின்ற மாதிரி தாங்க வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு நாள் விரதம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதிகாலையிலேயே எழுந்திருச்சு நல்லா அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமயத்தில் நல்லா குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வீட்டெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு சாமிக்கு அலங்காரமிட்டு, அந்த அலங்காரம் வந்து முருகனுக்கு சிவந்த பூக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சிவப்பு நிற பூக்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால் சிவப்பு நிற பூக்களால் வந்து அலங்கரித்து பூஜை செய்து பால் பழம்னு எல்லாத்தையும் வச்சு படைச்சிட்டு 6 அகல் விளக்குல வந்து நீங்கள் ஏற்றணும். 6 நெய் தீப விளக்கை வந்து ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை மனமாற சொல்லுங்கள். ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்கள். கந்த சஷ்டி படிங்க. வேறு என்னென்ன முருகன் பாடல்கள், முருகன் மந்திரம் எல்லாம் தெரியுதோ இது எல்லாத்தையுமே வந்து படிங்க. இது எல்லாத்த விட முக்கியமாக ஒரு மந்திரம் நீங்கள் வந்து படிக்கணும். கந்த அலங்காரத்தில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு பாடல். அந்த பாடல் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. இந்த ஒரு பாடல் வந்து எப்படின்னா, இந்த பிரம்மன் தான் வந்து தலையெழுத்தை எழுதுவார் இல்லையா? அந்த தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது, நம்ம ஜாதகத்தையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது அப்படின்னு 100% வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த ஒரு மந்திரத்தை 108 தடவை நீங்கள் சொல்லி நீங்கள் எதற்காக வேண்டுறீங்களோ அதை வந்து ரொம்பவே மனப்பூர்வமாக கண்ணீர் விட்டு அழுது நீங்கள் அந்த முருகனே நீயே எனக்கு வந்து கதிப்பா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக சரணடைஞ்சிருங்க. கண்டிப்பாக அது வந்து நடக்கும். இது வந்து ஒரு சத்திய வாக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது காலையில் மட்டும் இல்லை, மாலை நேரத்திலும் அதே போல் வந்து ஷட்கோண தீபம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல் 6 நெய் தீபம் வந்து ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சரவண பவா சொல்லுங்கள், பால் வச்சு படைங்க, சக்கரை பொங்கல் வச்சு படைங்க. முடியாதவங்க பால்லையே தேன் கலந்து படைக்கலாம், ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு படைக்கலாம். படைச்சிட்டு நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து சொல்லி அழுது அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அந்த மாலை படைத்ததுக்கு அப்புறமா விரதத்தை வந்து முடிங்க. என்ன வச்சு படைச்சிங்களோ அதை வந்து சாப்பிட்டு அந்த விரதத்தை வந்து முடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கும். இது அனுபவ ரீதியான உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம்.